தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் உள்ளிட்ட 4 இடங்களில் நேற்று 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாக வெப்பம் பதிவானது. கோடைகாலம் தொடங்கும் முன்பே தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. நேற்று 4 இடங்களில் வெயில் சதமடித்தது. அதிகபட்சமாக திருப்பத்தூரில் 102.38 டிகிரி ஃபாரன்ஹீட், ஈரோட்டில் 101.84 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. இதேபோல் சேலத்தில் 100.58 டிகிரி ஃபாரன்ஹீட், கரூர் பரமத்தியில் 100.4 டிகிரி ஃபாரன்ஹீட் என வெயில் சுட்டரித்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் 4 நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும் என்றும் கூறியுள்ளது. வரும் 11ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வேங்கை வயல் சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட 3 பேரும் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதற்கான அழைப்பாணை அவர்களது வீடுகளில் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராம மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் 2022ஆம் ஆண்டு மனித கழிவு கண்டறியப்பட்ட சம்பவம் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இவ்வழக்கில் கடந்த ஜனவரி மாதம் புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் சிபிசிஐடி காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. வேங்கை வயல் கிராமத்தைச் சேர்ந்த காவலர் முரளிராஜா, அதே ஊரைச் சேர்ந்த சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ஆகிய மூவர் அதில் குற்றம் சாட்டப்பட்டனர். பின்னர் இவ்வழக்கும் வன்கொடுமை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்து புதுக்கோட்டை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. வழக்கில் சிபிசிஐடி காவல்துறையால் குற்றம் சாட்டப்பட்ட மூவரும் வரும் 11ஆம் தேதி ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் நீதிமன்றம் வழங்கிய விசாரணைக்கான அழைப்பாணை அவரவர் வீடுகளில் சிபிசிஐடி காவல்துறையால் வழங்கப்பட்டது. மூவர் வீடுகளிலும் இல்லாததால் அவர்களின் குடும்பத்தார்களிடம் அழைப்பாணை வழங்கப்பட்டது.
திருப்பூர் அருகே கிராம நிர்வாக அலுவலரின் பணியை மற்றொரு அலுவலர் செய்வதாக புகார் கூறி கிராம நிர்வாக அலுவலர்கள் பலர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் கரட்டுப்பாளையம் கிராமத்தில் விஸ்வநாதன் என்பவர் கிராம நிர்வாக அலுவலராக 6 மாதங்களுக்கு முன்பு பணியில் நியமிக்கப்பட்டார். ஆனால் இவருக்கு இணையவழி சான்றுகள் வழங்குவதற்கான யூசர் நேம், பாஸ்வேர்டு போன்றவை வழங்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. மாறாக பக்கத்து கிராமமான தொங்குட்டிப்பாளையம் கிராம நிர்வாக அலுவலர் அந்த பணிகளை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஒருவரது ஐடி மூலம் வேறு ஒருவர் பணி செய்வது சட்டவிரோதம் என்றும் பணியின் போது தவறு நேர்ந்தால் விஸ்வநாதன் குற்றவாளியாக சித்தரிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. முறைகேடாக ஐடியை பயன்படுத்த அனுமதித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஐடியை விஸ்வநாதனுக்கு வழங்க கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தினர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்தனர். எனினும் நடவடிக்கை எடுக்காமல் கோட்டாட்சியர் அலட்சியம் காட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் 28 கிராம நிர்வாக அலுவலர்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவர் இணைய வழியில், அதாவது ஆன்லைன் சர்டிபிகேட்ல அவரால் பணியாற்ற முடியாத போல அமைப்பை இவங்க செய்து வச்சிருக்காங்க. ரெண்டாவது, இதற்கு அருகே இருக்கக்கூடிய தொங்குட்டிப்பாளையம் என்கிற கிராமத்தினுடைய கிராம நிர்வாக அலுவலர் தான் தன்னுடைய சட்ட எல்லைக்கு அப்பாற்பட்டு, தன்னுடைய கிராம எல்லைக்கு அப்பாற்பட்டு கரட்டுப்பாளையம் கிராமத்திற்குரிய பணிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
கிராம நிர்வாக அலுவலர்கள் போராட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.